தாயும் வழங்கி கொண்டிருக்கிறாள். அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. உண்மையிலே ஒரு திருவிழாவை எப்படி கொண்டாட வேண்டும் என்று இந்த பகுதியில் தான் அதை நன்றாக பார்க்க முடியும். அவ்வளவு தூரம் சிறப்பாக கொண்டாடி வருகிறீர்கள். உண்மையிலேயே இந்த மெயின் ரோட்ல போனாலே இங்க இருக்க கோயில் கோபுரங்கள் ஜோடனைகள் எல்லாமே அவ்வளவு அருமையா இருக்கு. அந்த மெயின் ரோட்ல கேக்குது, இங்க பேசுறது அங்கே கேக்குது. அவ்வளவு அருமையா ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய விழா குழுவினர்களுக்கும் இந்த ஓம் சக்தி நண்பர்களுக்கும் மீண்டும் மீண்டுமாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி நல்ல ஒரு எல்லாரும் நல்லா கைதட்டலாம், ஒண்ணும் தப்பு கிடையாது. ஏன்னா இது ஒரு நல்ல ஊர், நல்ல மக்கள். அதனாலதான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேத்து ஒரு ஊர்ல கொண்டு விட்டு நடுவுல கம்ப ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆண்கள்லாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசா கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தா பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் பொண்டாட்டி இங்கிட்டு போட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். 5 வருஷமா பொண்ணு பார்த்து புத்தாண்டா கல்யாணம் பண்ணேன். அவன் நம்மளைத்தான் பாக்குறாள், அவளை வேற யாரும் பாக்குறான். நான் ஒரு ஜோக்கு சொன்னோன்னா அந்த பிள்ளை ஆன்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு போன்னு கூட்டிட்டு போயிட்டான். அப்ப அதுவும் அந்த ஊர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஊர். ஒரு ஆள் பிள்ளைய தூக்கிட்டு வந்தாரு, ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு செக் பண்ணி தான் உள்ளே அனுப்பணும். ஆம்பளை பிள்ளைனா நீ வச்சுக்க, பொம்பளை பிள்ளைனா உன் பொண்டாட்டிட்ட கொடுத்துடணும். அதுல ஒருத்தன் என்ன ஐடியா பண்ணான் தெரியுமா? வீட்டுல இருந்த பொண்டாட்டி ஒரு நைட்டியை தூக்கி மாட்டிக்கிட்டு முக்காடு ஓட்டுக்கிட்டு லேடிஸ் மாதிரியே லேடிஸோட போய் உட்காந்துக்கிட்டான். நாங்க சோக்கு சொல்லையில இப்படி உரசி உரசி சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். அந்த நேரம் பார்த்து சுக்குமல்லி காப்பி விற்கிற வந்திருக்கான். 4 லேடிஸ் சேர்ந்து சுக்குமல்லி வாங்கி குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு 200 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இந்த சுக்குமல்லி காப்பி விற்கிறேன் சில்லறை இல்லைன்னு இருக்கான். இந்த நைட்டி ஓட்டம் சும்மா இருக்க வேண்டியதானே, சில்லறையா இல்ல இந்த நான் தர்றேன் நைட்டி தூக்கி டவுசர்ல கையை விட்டுருக்கான், முடிச்சு விட்டானுவ. ஒரு ஆம்பளை பொம்பளை வேஷம் போடுறான்னா என்ன காரணம்? அந்த கட்டுன 2 பொண்டாட்டிக்கு ஒரு புள்ளை, ஒரு பொண்டாட்டிக்கு 2 பிள்ளைக்கு ஆத்தான். அப்ப வாழ்க்கையில இவ்வளவு சிரமங்கள்லாம் இருக்கு பாருங்க. எவ்வளவு பிரம்மாண்டம் அந்த திருவிழாவை கொண்டாடுறாங்க. இதுதாங்க பெருமை. இவ்வளவு செலவு பண்ணி பண்றாங்க. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். 4 பேருக்கு கொடுக்கிற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்போம், 10 பைசா எவனும் கொடுக்க மாட்டான். கஞ்ச பயல நாட்டுல இருக்கானுவ. கும்பகோணத்துல தொடங்கி இங்க வரையும் இருக்கான் கஞ்சப்பையன். அவ்வளவு பெரிய கஞ்சப்பையன் நாட்டுல இருக்கான். ஆனா என் சித்தப்பன் பெரிய பட்டு கஞ்சன். நம்ம சேலத்துலதான் பெரிய கம்பெனி வச்சிருக்காரு என் சித்தப்பன். இந்த கொரோனாவில எல்லாரும் கம்பெனி மூடிட்டு அவங்க சொந்த ஊருக்கு வர சொல்லிட்டாங்கல்ல, எங்க சித்தப்பாவும் எங்க சொந்த ஊருக்கு வந்துட்டார். இந்த கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராதுன்னாங்கல்ல, இவரே 4 மணிக்கு அடுப்பை பத்த வைப்பாரு, கபசுர குடிநீரை காய்ச்சுவாரு. எங்க ஊர்ல 100 பேருக்கு மட்டும் கொடுப்பாரு, வந்து வீட்டுல படுத்துக்கிடுவாரு. நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில திருந்துட்டேன்னு நினைச்சேன், எல்லாருக்கும் கொடுக்கப்படாத 100 பேருக்கு மட்டும் கொடுக்குறேன்னு. அவர் என்னை பார்த்து சொன்னாரு, மயனே இந்த 100 பேர் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டானே என்ன பண்றேன்னு சொல்லி அந்த 100 பேருக்கு கொடுத்தாரு. அந்த 100 பேரும் பொழைச்சுக்கிட்டாரு. ஏன் சித்தப்பா போய் சேர்ந்துட்டான். அதுல ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல. அவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் கஞ்ச. ஆனா நான் ரொம்ப தாராளமான ஆள். இவ்வளவு பதறாங்கன்னா பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்கலைன்னு அர்த்தம். அதுல பதட்டத்துல அவெல்லாம் ஒன்னா நம்பர் குதிச்சு வருவான் பாருங்க.
அவ்வளவு சிக்கல்ல தான் மனுஷ வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஒரு நல்ல தலைப்பு, ஆண்களா பெண்களா? ஆண்களால சந்தோஷமா இருக்குமா, பெண்களால சந்தோஷமா இருக்குமா? இன்னைக்கு எப்படி குடும்ப வாழ்க்கை இருக்கு, நல்லா இருக்கா? அதை பேசுறதுக்கு தான் இப்ப 2 2 4 அறிஞர் பெருமக்கள் வந்திருக்காங்க. எங்க ஊர்ல போன மாசம் ஒரு பெரிய கோடீஸ்வரர் வீட்டுல நைட்டு 1 மணிக்கு திருடன் குதிச்சுட்டான். குதிச்சவன் புருஷனும் பொண்டாட்டி கட்டி வச்சுட்டு வாயில துணியெல்லாம் வச்சு அமுக்கிட்டு நகை பணத்தை எல்லாம் அள்ளிக்கிட்டு கிளம்புனான். இந்த பொண்டாட்டிக்காரி கத்துனா, என்ன அப்படின்னா அவுத்து விடுன்னா. திருடன் சொன்னா கத்துனாயினா குத்துவேன் அப்படின்னா. இவன் சொன்னா கத்த மாட்டேன் அவுத்து விடுன்னா. அவுத்து விட்டோன்னு சொன்னா, திருட சார் திருட சார், நகை பணத்தை எல்லாம் அள்ளிட்டீங்க, திருப்பி வச்சுட்டு போன்னு சொன்னா வச்சுட்டா போறீங்க, எனக்காக ஒரு உதவி செய்யுங்கன்னா. என்னமான்னு கேட்டான். எதிர்த்த மாதிரிதான் என் நங்கை அவள் இருக்கு, போகும்போது அவ வீட்டை ஒரு பார்வை பார்த்துட்டு போங்கன்னா. அதுக்கு திருடன் சொன்னா அவ வீட்டுக்கு தாண்டி முதல்ல போனேன், அவ சொல்லி தாண்டி ஓ வீட்டுக்கு வந்தோம்னு அவன் சொல்லியிருக்கான். அப்ப சொந்த பந்தம் எப்படி இருக்கு? அடுத்தவன் நல்லா இருந்தா வாழ பொறுக்காத உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படித்தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுல 2 2 4 பேச்சாளர்கள் வந்திருக்காங்க. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னா, சொட்டத்தை கொள்ளுங்கள் ஒருவர் சொல்லிய ஒருவர் கேட்டு பாடல் 100 பாடலாம் பாடலாம். லேசா கைதட்டுங்க பாப்போம். ஏன் கைதட்டு சொல்றோம்னா, நாங்க பாயை போட்டு படுத்ததுக்கு 6 மாசம் ஆகுது. பஸ்ல தூங்குறோம், கம்பியில முட்டுறோம், கண்டக்டர் திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாது, ஸ்டாப் தெரியாம எங்கேயாவது போய் இறங்குறோம். இந்த மனக்கவலையெல்லாம் நீங்க கொடுக்கக்கூடிய கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்கும். அதனாலதான் கைதட்டுங்க கைதட்டுங்கன்னு பேசுறோம். நாங்களாம் நீ பட்டிமன்றம் இல்லைன்னா கூட என் பொண்டாட்டி ஒரு கைதட்டுக்கு தட்டினா தான் நான் தூக்கமே போவேன். அப்படியே பழகி போச்சு எனக்கு. என் பொண்டாட்டில நம்ம சாப்பாடு வைக்கும்போது ஒரு தட்டு தட்டிட்டு தான் வைப்பான். காலை சாப்பாடுக்கு இப்படி 2 தட்டு தட்டுவான் வைப்பா, மத்தியான சாப்பாடுக்கு இப்படி 2 தட்டு தட்டுவா, அதோட போய் படுத்து தூங்கிடுவேன். அப்படிதான் வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுல 4 பேச்சாளர் பெருமக்கள் வந்திருக்காங்க. இதில் ஆண்களின் உழைப்பு தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய உப்பு கைக்கென்றே பெயர் பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை KR Manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைது. ஆசைய காதில் தூது விட்டு ஒரு ஆம்பளை எழுப்பி விடுற, லேடிஸ்க்கு போடுற பாட்டு போடுறேன், நீனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற, நல்ல எஃபெக்டியா பாரு, வாழைப்பழத்தையே பாத்துக்கிட்டு உட்காந்துருக்கா. தருவம்டா இருந்தா.
இந்த அம்மா தேங்காயை பக்கத்துல வாழைப்பழத்தை உட்காந்துருக்கா. அப்ப நான் ஊதுவத்தியை கொண்டுகிட்டா போவேன். அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பெருந்துறை கொங்கு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலே முதுகலை தமிழாசிரியராக ஏறக்குறைய 20 ஆண்டு காலமாக பணியாற்றி வரக்கூடியவர். அவரிடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலே மாநில அளவிலே முதல் 10 இடத்தை பெறுகின்ற அளவுக்கு மாணவர்களை உருவாக்கி வரக்கூடிய 2 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருதை பெற்றிருக்கக்கூடிய பெரும்புலவர் கோப்பா ரவிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நீ எல்லாம் உருப்படவே மாட்டாயிடா. ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்த சொப்பன சுந்தரி பாட்டை போடுறாய்யா. இப்ப சொப்பன சுந்தரி யாரு வச்சிருக்கா? காரை யாரு வச்சிருக்கா? பெட்ரோல் யார போடுறது? நேத்து வந்தா பாரு ஒரு சொப்பனம் பாத்தியா எப்படி அருமையான ஆளு. அது மாதிரி இல்லாம எப்படி சூப்பரான ஆளை கொண்டாந்து விட்டுருக்கான். நேற்று பல்பொடி ஒரு ஆள் கூட்டி அந்த பாடாதி பல்பொடி. இன்னைக்குதான் உருப்படியா டீம் போட்டு உட்கார வச்சிருக்காப்புல மஞ்சுநாதன். இப்படிதான் இருக்கணும். இல்லை இல்லை, பெண்களின் பொறுப்பு தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தனி தர மாட்டான், கர்நாடகாரன் தனி தர மாட்டான், கேரளாக்காரன் தனி தர மாட்டான். எப்ப போனாலும் தனி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, புல்லா வேணுமா, எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியில யாரா குப்புறப்படுத்து கிடக்குறான்னு பார்த்தா தமிழ்நாட்டுல இருந்து போனவனா தான் இருக்கான். என்னடா படுத்துட்டா விலை குறைச்சு நான் நீ சாப்பிட்டு விட்டேனே அப்படிங்கிறான். பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்க கலக்கி கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியில பேசி தனக்கென ராஜ் தொலைக்காட்சியில மிகப்பெரிய ரசிகர் வட்டத்தை பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் 70 லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைது. அடியாத்தாடி இளமான சொன்ன ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம், அது புருஷன் வந்தா தெரியும் உனக்கும் தான். நடிகர்கள்லாம் இப்ப இல்ல, இறந்துட்டாங்க. பழைய படத்துல பாடினவங்களும் இப்ப இல்ல, இறந்துட்டாங்க. பழைய படத்துக்கு இசையமைச்சவங்க இப்ப இல்ல, போய் சேர்ந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலத்துல அந்த ஸ்கூல்ல சம்பளம் கொடுக்கல. பாவம், நம்ம டீம்ல பேசுற புள்ள பணம் இல்லாம பரதேசத்தனமா தெரியுதுன்னு நம்ம மஞ்சுநாதன் தான் திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி, 200 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் 1.5 ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆள். அந்த ஓனர் அடுத்த கம்பெனில போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா பாருங்க. இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு. புஷ்பா மேம்பாலத்துல ஏறி இருக்கு. 200 கோடி சொத்துள்ள ஓனர் 10 பனியனை தோல்லே போட்டு வித்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கா. இந்த அம்மா மேல இருந்து கூப்பிட்டு ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கே வந்துட்டியா தாயேன்னு வேட்டி சட்டெல்லாம் கழட்டி போட்டாங்க. கும்பகோணம் போனோம் தான் இப்ப கோயில் கட்டி கும்பாஜம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா பாருங்க. அப்படி வந்திருக்கக்கூடிய சென்னை ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைது.
சின்ன பொண்ணுதான் வெட்கப்படுது அம்மா அம்மாடி, கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்கு சும்மா சும்மாடி, ஆனந்த காத்து வீசுது சாமந்தி காத்து மாடிக்குது. ஏண்டா டேய், அது சின்ன பொண்ணாடா? நல்லா பாரு முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. ஓ வயசுல அந்த அம்மாவுக்கு 2 புள்ள இருக்குடா, இந்த அம்மா சின்ன பொண்ணுதாங்க முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓஏபி வர போகுது. என்ன டை அடிக்கிற அவ்வளவு கருகருன்னு இருக்கு. மருதாணி அடிக்காது, நம்ம வண்டி கிரீஸ் எடுத்து அடிச்சு விடு, கிரு கிருன்னு இருக்கும். நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் AR ரஹ்மானுடைய இசைக்குழுவிலே 7 ஆண்டு காலம் முயற்சி பண்ணார். உள்ள விட மாட்டேன்ட்டாங்க, கேட்டுல உட்காந்துருந்தான். பூட்டை தொடங்கடா பார்த்துட்டாது போறோம்னு சொல்லிட்டு. அப்புறம் தன்னுடைய இசை ஞானம் அதை மிகப்பெரிய அளவுல கொண்டு வருமேன்னு சொல்லி அவருடைய இசை குருநாதர் மிகப்பெரிய ஜாம்பவான் தேனி மாவட்டத்தில அவரை கண்டா தெரிச்சு போடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு இசை ஞானம் உள்ள திருவேங்கடம் அவர்களுடைய திருவடிகளை பற்றி அவர் வழிவந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி திருவேங்கடம் உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். ஆஹா ஆஹா, அருமையான பையன். நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே ரிதம்பேடு வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் இருக்கக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். நீங்க நினைக்கலாம் காசு வாங்குறக்கா டாக்டர் இன்ஜினியர் எல்லாம் சொல்லுவாங்க போல இருக்கணும். 2 நிமிஷம் அவர் திறமையை காட்டுவாரு. கைதட்டல் உங்கள்ட்ட இருந்து எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். திறமையான இசைக்கலைஞர்கள். ஆர்கெஸ்ட்ராவில் 20 பேர் வாசிக்கக்கூடியதை 2 இசைக்கலைஞர்கள் வாசிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் சரியான இசை ஞானமும் முறையான பயிற்சி இருந்தா தான் வாசிக்க முடியும். அருமையான இசைக்கலைஞர்கள், எங்களோட தொடர்ந்து பயணிக்கக்கூடியவர்கள். இடையில இவ ஏதாவது சிலிம்ச வேலை பண்ணா கூட அவர் தான் என்னை காப்பாத்தி கூட்டு வர்றாரு. இடையில டிகால்ட்டி வேலையெல்லாம் பண்றான் அவன். எங்களுக்கு நாங்கள் பேசுவதும் பாடுவதும் உங்களை வந்து சேர்வதற்கு காரணம் அருமையான ஆடியோ சிஸ்டம். ஆடியோ பேர் என்னையா? அம்மன் ஆடியோ. அருமையா போட்டிருக்கீங்க, சூப்பரா இருக்கு. ஆபரேட்டர் நீங்க தானா? கல்யாணம் ஆயிடுச்சா? ஆச்சா ஆகலையா? ஆயமா சிரிக்கிறீங்க. சரி ரைட். வீட்டை விட்டு வந்துட்டா சந்தோஷமா இருக்க வேண்டிய இதுல என்ன இருக்கு? எங்களை படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டாதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவனர் கீனா அவர்களுக்கும், எங்களுடைய Kongu Manjunathan யூடியூப் சேனலுடைய நிர்வாக இயக்குனர் கீனா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி இப்பொழுது நல்ல எல்லாரும் நிறைவா ரசிக்கிறீங்க. முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக உங்கள் கைதட்டலோடு வருகிறார் பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை KR Manjunathan அவர்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். ஆடியோ சின்ன பொம்மட்டியானே வர்றோம், 13ஆம் தேதி வர்றோம்.
Hello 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 check hello hello Anna
நீங்க தான் வர்றீங்களா? 11ஆம் தேதி நாங்க வரமாட்டோம், 13ஆம் தேதி வருவோம்.
hello
11ஆம் தேதி ஒரு குலகாரம் வருவோம்.
hello Siva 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 hello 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 check hello hello. ஐயனே மகினே அணுங்காலுடைய மனசெங்கள் அறுத்து சிறு வீடு கட்டி சிரிக்கும் சரத்துள்ள நிறுத்தி நான் சிவ சிவான சிவன வருந்தி எல்லோ சிவபாரஞ்சரமிட்டு முன்ன வருந்தி எல்லோ நான் முன்ன வருந்தி எல்லோ மும்பாதஞ்சரமிட்டு இந்த இடங்கணசால வீதியில அத்தா பெரிய மாறி நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கன்னி ஏழு ஏழு தெய்வ கன்னியே சத்தேடு லாட கன்னியே அங்கே சண்டி முண்டி சாமுண்டி வராகி பிரம்மியாருக்காணி முப்புடாதி மகேஸ்வரி தாயே நாங்கூட்டங்களறியிலே நீ கொண்ட முடியாவத்தனி உதியாட்டம் போட்டு மல்லோ நான் பாடி அழைக்கிறேனே அந்த பரலோகம் கேக்கிளியோ தேடி அழைக்கிறேனே அந்த சிவலோகம் கேக்கிளியோ ஆத்தா மகமாகி எழுந்தாட வேணும் அம்மா. ஆத்தாடி உத்தமாபத்து நீயா ஒரு சொல்லு வாசகியா சக்தி எந்த வரா வந்து இடங்கணசால வீதியில வாரசனத்துக்கு வாரி தருபவளா நீ அள்ளி வச்ச பக்கமல்ல அள்ளி வச்ச பக்கமல்ல ஆறா பெருகும் நீ சொல்லி வச்ச பக்கமல்ல அங்க துணையா பெருகும் முன்னுதாயே பெரிய மாறி நீ ஆடி வர வேணும் அம்மா அகிலாண்ட ஈஸ்வரியே.
அந்த மலையாள வீதியிலே, மலையாள வீதியிலே விளையாட பெண் பிறந்த, அந்த மலையாள வீதியிலே விளையாட பெண் பிறந்த இடங்கண சாலையிலே உனக்கு இருக்க இடம் போட்டு, இருக்க இடம் போட்டு வார இடத்துக்கு அன்னதானம் கொடுக்குஞ்சடா. இன்னைக்கு ஏழும் பெருகி ஏழு நூறும் பெருகி நூறும் ஆயிரம் லட்சம் லட்சம் கோடி அடங்கின சால மக்க போட வைக்க அவி வேறு சொல்லு வாழதாயே ஏழு எண்ணிமாறு நான் கூட்டக்கலதியிலே கொண்ட முடியாவது நீ குதியாட்டம் போட்டு வல்ல ஓடி வர வேணும் அம்மா. அல்லை கட்டுமா தாயே, அல்லை கட்டுமா, அக்கா கையால் வர அல்லை கட்டுமா,
அழைக்கட்டுமா தாயே, அழைக்கட்டுமா, அப்ப கலந்த ஏழு வர அழைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே, அல்லை கட்டுமா, அக்கா கையால் வர அல்லை கட்டுமா. அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வரும் அபய புறத்தால அழைக்கட்டுமா, அந்த சாம்பிராணி வாசகிக்கு அழைக்கட்டுமா, ஈராத்து கோயில் கொண்ட வாலாத்து காரியமா இருக்க குடி வாரிய அழைக்கட்டுமா, அந்த இருந்து வர தருமபல அழைக்கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே, அல்லை கட்டுமா, அவ அக்கா கையால் வர அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே, அல்லை கட்டுமா, அவ 5 2 7 வர அல்லை கட்டுமா. தாயே பெரிய மாறி வணக்கமா பார்த்தவளே வணக்கம் வந்தவளே, நீ எழுந்தாடி வர வேண்டாமோ? அழைக்கட்டுமா, அந்த குணமான தாயவளை அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா, அந்த அங்காளம்மன் தேவிகளை அழைக்கட்டுமா, பெரிய மணலிலே குடியிருக்கும் செல்லாண்டி பேர் சொல்லி ஆடி வர அழைக்கட்டுமா, அந்த மதுக்கரன் செல்லாண்டியை அழைக்கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே, அல்லை கட்டுமா, அவன் அக்கா கையில் வர அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா, ஆத்தா அல்லை கட்டுமா, அவன் அக்கா கையில் வர அல்லை கட்டுமா. தாயே அழைக்கட்டுமா, அந்த புவனேஸ்வரி அம்மனையே அழைக்கட்டுமா, கோவில் கருமாரி விளையாடி ஓடி வர அழைக்கட்டுமா, அந்த வீரகனூர் காளியலை அழைக்கட்டுமா? தங்கமடுப்பாள தலைய மங்கள தாயவளே தாள மங்கள காரியலை அழைக்கட்டுமா? அந்த கண்ணனூர் காரியலை அழைக்கட்டுமா? கருவே கொடுப்பாள கருவலூர் கருமாரி முத்துமாரியம்மனையை அழைக்கட்டுமா? அந்த மூணு மகள தேவியலை அழைக்கட்டுமா? அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா? அவ அக்கனங்க எழுவர அலைக்கட்டுமா? அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா? அவ அதிரதி எழுவர அலைக்கட்டுமா? தாயே மாரியே
வேப்பிலைய தாமரைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலமா வீதிய சுத்தி. வேப்பிலைய தாமரைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலமா வீதிய சுத்தி. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்கா ஏழு வர அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா ஆத்தா அல்லை கட்டுமா, அவ அஞ்சிருந்து ஏழு வர அலை கட்டுமா.